அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். காரடையான் நோன்பு என்பது நம் நாட்டில் பாரம்பரியமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு விரதம். மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் சுபயோக வேளையில் இந்த விரதம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை காரடையான் நோன்பு, சாவித்ரி நோன்பு, மாசி பங்குனி விரதம் என்றெல்லாம் குறிப்பிடுவதுண்டு. மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக, புனிதமானதாக கருதப்படும் ஒரு விரதம் இது. இந்த விரதம் மேற்கொள்வதன் காரணம் என்ன, இதன் உண்மையான தாத்பரியம் என்ன, இதன் சிறப்பு என்ன என்பது பற்றி ஓரளவு நாம் அறிந்திருப்போம். இன்னும் பல சூட்சுமமான உண்மைகளை பகவான் ஸ்ரீ அரவிந்தர் தனது சாவித்ரி காவியத்தில் தெளிவுபடுத்தியுள்ளார். அதன் அடிப்படையில் சில உன்னதமான கருத்துக்களை இப்போது தங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். மரணமில்லா பெருவாழ்வு பெற்று இன்று வரை அனைவர் நினைவிலும் இணை பிரியாத தம்பதியராக திகழ்பவர்கள் சத்யவான் சாவித்ரி. மன்னர் அசோபதியின் மகளாக பிறந்த சாவித்ரி கானகத்தில் வாழும் சத்யவானை தனது மணாளனாக தேர்ந்தெடுக்கிறாள். அந்த விஷயத்தை தன் தந்தைக்கு வந்து தெரியப்படுத்துகிறாள். அப்போது அரசவைக்கு வந்திருக்கும் நாரதர் சத்யவானுடைய ஆயுட்காலம் இன்னும் ஒரு வருடமே என்ற ரகசியத்தை வெளியிடுகிறார். அதை கேட்டவுடன் சாவித்திரியின் தாய் பதறுகிறாள். இந்த திருமணம் வேண்டாம் என்று மகளிடம் எடுத்து கூறுகிறாள். ஆனால் சாவித்திரியோ அவனையே திருமணம் செய்வேன் என்று உறுதியாக இருக்கிறாள். நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்பதற்கேற்ப நாரதர் கூறியதை கேட்டவுடன் சாவித்திரிக்கு சத்யவானின் விதியை தன்னால் மாற்ற முடியும் என்ற ஒரு நம்பிக்கை வருகிறது. நான் மாற்றுவேன் என்று உறுதி எடுத்துக்கொள்கிறாள் அவள். மன்னர் அசோபதி மகளின் உறுதி கண்டு அவள் விருப்பப்படி திருமணத்துக்கு சம்மதிக்கிறார். சத்யவானோடு வாழ்வதற்கு அவளை கானகத்துக்கு அனுப்பி வைக்கிறார். கானகத்தில் தன் பெற்றோருடன் சத்யவான் வசிக்கிறான். சத்யவானுடைய தந்தை அரச பதவியை இழந்து கண் பார்வையை இழந்து கானகத்தில் சத்யவானோடு ஒரு குடிலில் வசிக்கிறார். சாவித்ரி அங்கு சென்று தன்னுடைய திருமண வாழ்வை துவங்குகிறாள். இளவரசியாகிய சாவித்ரி கானக குடிலில் சத்யவானோடு தனது திருமண வாழ்க்கையை துவங்குகிறாள். ஒரு வருட வாழ்க்கை நிறைவு பெறுகிறது. குறிப்பிட்ட தினத்தன்று சத்யவான் கானகத்தில் மரம் வெட்டி கொண்டிருக்கும் போது யமதர்மராஜன் அவனது உயிரை பறித்துச் செல்கிறான். சாவித்ரி யமதர்மராஜனை பின்தொடர்ந்து சத்யவானது உயிரை மீட்டு கொண்டு வருகிறாள். யமதர்மராஜனோடு போராடி வாதாடி மீட்டு கொண்டு வருகிறாள் என்பது கதை. நடக்க முடியாத ஒரு விஷயத்தை சாவித்ரி நடத்தி காட்டினாள். புவியின் சட்டத்தை, விதியின் தீர்ப்பை மாற்றி எழுதினாள். அந்த அற்புதமான தினம்தான் காரடையான் நோன்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த அற்புதத்தை நிகழ்த்தியவள் சாவித்திரியாதலால் இந்த நோன்பின் பெயர் சாவித்திரியின் பெயரால் சாவித்திரி நோன்பு என்று அழைக்கப்படுகிறது. பனிரெண்டு மாதங்களில் விதிக்கப்பட்ட விதியை மாற்ற சாவித்திரி என்ன செய்தாள், அவள் செய்த பூஜை என்ன, அவள் மேற்கொண்ட விரதம் என்ன என்பதை பகவான் ஸ்ரீ அரவிந்தர் தனது சாவித்திரி காவியத்தில் வெகு அழகாக விவரிக்கிறார். ஒரு பூஜை என்றால் வீடு பெருக்கி துடைத்து கோலமிட்டு குத்து விளக்கேற்றி புத்தம்புது மலர்கள் கொண்டு தூப தீப நெய்வேத்தியத்துடன் தெய்வத்தை வழிபடுவது நம்முடைய சம்பிரதாயம். புற வழிபாட்டு முறை. இங்கு சாவித்திரி மேற்கொண்ட பூஜை என்ன? அவள் அக வழிபாட்டு முறையை மேற்கொண்டாள். உள்முக வழிபாட்டை துவங்கினாள். தனக்கு கிடைத்துள்ள ஒரு வருட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும். மேலும் அந்த ஒரு வருடம் முடியும் போது சத்தியவானுக்கு விதிக்கப்பட்டுள்ள விதியை எதிர்கொள்வதற்கான வலிமையையும் தனக்குள் சேகரிக்க வேண்டும் என்று உறுதி கொள்கிறாள் சாவித்ரி. அவள் தனக்குள் சலனமற்று இருக்க பழகுகிறாள். உள்ளுக்குள் அமைதியாக இருந்து வலிமையை சேகரிக்கிறாள். கணவனுக்கும் மாமனார் மாமியாருக்கும் உரிய பணிவிடைகளை அன்போடு செய்கிறாள், சந்தோஷமாக செய்கிறாள். விதியை வெற்றி கொள்வதற்கான வழியை பற்றி நாளும் யோசிக்கிறாள். அவள் அழுது புலம்பவில்லை, யாரிடமும் உதவி கேட்கவில்லை, தெய்வங்களிடம் பேரம் பேசவில்லை. உள்முகமாக ஒன்றுபடுகிறாள். உள்முகமாக ஒருமுனைப்பட்டு தன்னைத்தானே சீரமைக்கிறாள். பன்னிரண்டு மாதங்களில் அவள் தன்னை தன் உள்முகத்தை சீரமைத்து தன்னை செம்மைப்படுத்துகிறாள். அகத் தூய்மையை கொண்டு வருகிறாள். உள்முக தீபத்தை ஏற்றுகிறாள். தூய அன்பென்னும் மலர் கொண்டு பூஜிக்கிறாள். அனைவரையும் நேசிக்கிறாள். தன் கவலைகளை நிவேதனமாக்குகிறாள். தன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் தெய்வீகம் பளிச்சிடுமாறு அவள் தனது செயல்களை அன்புடனும் சமர்ப்பணத்துடனும் செய்கிறாள். இறைவனோடு இடையறாத தொடர்பு கொள்கிறாள். தன் உள்ளும் புறமும் நீக்கமர நிறைந்திருக்கும் இறைமையை உணர ஆரம்பிக்கிறாள். அவளது உள்முகத் தவம் தொடர்கிறது. அப்போது ஒரு நாள் சாவித்ரி, உன் ஆன்மாவை கண்டுபிடி, உன் விதியை மாற்றக்கூடிய வல்லமை உன் ஆன்மாவுக்கு உண்டு என்று அவளது உள்ளுணர்வு அவளுக்கு உணர்த்துகிறது. மேலும் உள்ளார்ந்த தவத்தில் ஈடுபடுகிறாள். தன் ஆன்மாவை கண்டுகொள்கிறாள். உள்ளுக்குள் இறை தரிசனம் பெறுகிறாள். இப்போது அவளது வாழ்வியல் கண்ணோட்டம் மாறுகிறது. வாழ்வு என்பது இறைமையை உணர்வதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள வாய்ப்பு என்பது புரிகிறது. தனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பு உலக மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று அவள் ஆர்வமுறுகிறாள். இறைவன் அன்புமயமானவன், அவன் தனது கோரிக்கையை நிறைவேற்றுவான் என்ற நம்பிக்கை அவளுள் இப்போது வலுப்பட்டு விட்டது. குறிப்பிட்ட அந்த நாளை எதிர்நோக்கி காத்திருக்கிறாள். காலை எழுந்து துர்க்கையை வணங்கி மாமனார் மாமியாரின் அனுமதியும் ஆசியும் பெற்று சத்தியவானுடன் காட்டுக்கு செல்கிறாள். அங்கு மரம் வெட்டி கொண்டிருக்கும் போது திடீரென்று சத்தியவான் வலியால் துடிக்கிறான். மரணதேவன் அவரது உயிரை எடுத்துச் செல்கிறான். சாவித்ரி உயிரிழந்த சத்தியவானை தன் மடியில் தாங்கிக் கொள்கிறாள். கண்களை மூடி மீண்டும் உள்முக தவத்தில் ஈடுபடுகிறாள். அவளது ஆன்மா வீறு கொண்டு எழுகிறது. யமதர்மராஜனை எதிர்த்து நிற்கிறது. அவனை பின்தொடர்ந்து செல்கிறது. அவனோடு போராடுகிறாள், வாதாடுகிறாள். அன்பென்னும் உணர்வுக்கும் மரணம் என்னும் உணர்வின்மைக்கும் இடையே நடக்கும் போராட்டத்தில் அன்பு வெற்றி பெறுகிறது. இருள்மயமான மரணதேவன் அவளுடைய அவளுள் துலங்கும் சக்தியின் அம்சம் கண்டு வியந்து பின்வாங்குகிறான்.
இருள் விலகுகிறது, எங்கும் ஒளி பரவுகிறது. ஒளிமயமான இறைவன் சாவித்திரிக்கு காட்சி தருகிறார். இறைவனும் மீண்டும் சாவித்திரியிடம் வாதாடி பார்க்கிறார். சாவித்திரி, சத்தியவானை திருப்பி தர முடியாது, பிரபஞ்ச நியதியை மாற்ற இயலாது. அதற்கு பதிலாக நீ வேண்டும் மற்ற வரங்களை கேள், சொர்க்கலோக போகங்கள் அனைத்தையும் நான் உனக்கு தருகிறேன் என்று கூறுகிறார். சாவித்திரியோ, எனக்கு எந்த சொர்க்கலோக போகமும் வேண்டாம், எனக்கு என்னுடைய சத்தியவானை திருப்பி தாருங்கள், நாங்கள் இருவரும் இணைந்து இந்த உலகில் பணியாற்ற வேண்டும் என்று கேட்கிறாள். இப்படி ஒரு துன்பத்தை, சோதனையை கடந்து வருவதற்கு என் ஆத்ம பலமே எனக்கு உதவியது என்பதை உலகுக்கு நான் உணர்த்த வேண்டும். நான் பெற்ற பாக்கியம் உலக மக்கள் யாவரும் பெற வேண்டும். ஒவ்வொருவரும் அறியாமை நிலைகளை கடந்து ஆன்ம உணர்வு பெற்று இறை தரிசனம் பெற வேண்டும். உலகை, உலக மக்களை இறைமையை நோக்கி நாங்கள் உயர்த்த வேண்டும். உலகில் தெய்வீக வாழ்வு மலர வேண்டும் என்று தனது நோக்கத்தை தெரியப்படுத்துகிறாள். அதற்கு சத்தியவானும் இணைந்து என்னுடன் பணியாற்ற வேண்டும் என்று கேட்கிறாள். சாவித்திரியின் உன்னதமான நோக்கத்தை, லட்சியத்தை கண்டு இறைவன் ஆனந்தமடைந்து அவள் கேட்ட வரங்கள் அனைத்தையும் தந்து சத்தியவானையும் திருப்பி தருகிறார். மேலும் ஒரு உறுதிமொழி அளிக்கிறார். சாவித்திரி, ஒருபோதும் நான் உன்னை பிரிய மாட்டேன் என்று இறைவன் சாவித்திரிக்கு உறுதிமொழி அளிக்கிறார். இத்தகைய உயர்ந்த உன்னதமான இந்த நாள்தான் சாவித்திரி நோன்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நோன்பினை நாம் எப்படி அனுஷ்டிக்கலாம்? இந்த விரதத்தை சாவித்திரி போன்று உள்முகமாக ஒருமுனைப்பட்டிருக்கலாம். அன்னை பராசக்தியின் உதவியோடு தான் நாம் இறைவனை அடைய முடியும். ஆதலால் அன்னையை நினைத்து வழிபடலாம், தியானம் செய்யலாம். நமக்கு கிடைக்கும் நல்லன எல்லாம் உலகத்துக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளலாம். அன்பையும் ஏகத்தன்மையையும் நமக்குள் வளர்த்து கொள்ளலாம். சாவித்திரி காவியத்தில் சாவித்திரி இந்த வெற்றியை பற்றி கூறும்போது love and oneness is the secret of my victory என்று கூறுகிறாள். அன்பும் ஏகத்தன்மையுமே எனது வெற்றியின் ரகசியங்கள் என்று. உருகாத வெண்ணையும் போரடையும் என்பதன் சூட்சும பொருள் இதுவாகத்தான் இருக்க முடியும். என்றும் மாறாத அன்பும் எங்கும் எதிலும் இறைமையை பார்க்கக்கூடிய அந்த ஏகத்தன்மையையும் நம்முள் கொண்டு வந்தால் இறை தரிசனத்தை நாம் பெற முடியும். ஆதலால் என்றும் மாறாத அன்பும் ஏகத்தன்மையும் பொருந்தியவர்களாக நாங்கள் இருப்போம். இறைவா, நீ எங்களை என்றும் பிரியாது இருக்க வேண்டும் என்று வரத்தை நாம் இறைவனிடம் கேட்போம். All that was destroyed must be rebuilt. All can be done if the God's touch is there என்று பகவான் சாவித்திரியில் சொல்வது போன்று இழந்த தெய்வீக தன்மையை மீட்டெடுப்போம். இறை ஸ்பரிசம் இருக்குமானால் அனைத்தும் நிறைவேறும். ஆதலால் இறை ஸ்பரிசத்தை வேண்டி பெறுவோம். இந்த நன்னாளில் மஞ்சள் கயிறு பூஜையில் வைத்து வழிபட்டு புதிய கயிறு மாற்றிக்கொள்வது வழக்கம்.
மஞ்சள் கயிறு என்பது இணைப்புக்கான ஒரு பொன்னான அடையாளம். ஆதலால் இன்று நாம் மீண்டும் இறைமையோடு நம்மை இணைத்துக் கொள்வோம். நம்முடைய வாழ்வை புதுப்பித்துக் கொள்வோம். இறைமைக்கும் நம்முடைய ஆன்மாவுக்குமான இடையேயான உறவு, பொன்னான பந்தம் புதுப்பிக்கப்படக்கூடிய ஒரு புனிதமான நாள் இந்நாள். இந்த நாளில் இந்த விரதத்தை கடைபிடித்து இறைமையுடன் நமது உள்ளார்ந்த தொடர்பை வலுப்படுத்துவோம். உலகிற்கு ஒரு உன்னதமான விடியலை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.